அனைவருக்கும் வணக்கம். இந்த வினாவை நல்லா கவனிச்சு பாருங்க. மேட்டூர் நீர்த்தேக்கம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது.
டெல்டா மாவட்டங்களின் நீர் தேவைக்கு ரொம்பவே உதவுவது காவிரி நீர் தான். இந்த காவிரி நீரை தேக்குவதற்கு கர்நாடக மாநிலம் உருவாகும் முன்பே மைசூர் சமஸ்தானத்துடன் போராடி கட்டப்பட்டது மேட்டூர் அணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸ் என்பவரால் கட்டப்பட்டது மேட்டூர் அணையில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழர்கள் ஆட்சியின் போது கட்டப்பட்ட நந்தி முகப்பும் ஜலகண்டீஸ்வரர் கோவிலும் இருக்குது. ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட இரட்டை கோபுர கிறிஸ்துவ தேவாலயமும் இதே மாதிரியே இருக்குது. மேட்டூர் அணை கட்டுவதற்கு முன் இங்கு சுமார் முப்பத்தி மூணு கிராமங்கள் இருந்தன. நேயம்பாடி, செட்டிப்பட்டி, தாளவாடி, பழைய நாயம்பாடி, பண்ணவாடி, கோட்டையூர் என பல கிராமங்கள் மேட்டூர் அணை கட்டுவதற்காக கையகப்படுத்தப்பட்டன. ஆன்மீக சின்னங்களை மட்டும் ஆங்கிலேயர்கள் அப்படியே விட்டுவிட்டனர். இதனாலதான் இன்னைக்கும் எண்பது அடிக்கு கீழே நீர்மட்டம் குறையும் போது நந்தி சிலையும், எழுபது அடிக்கு நீர்மட்டம் குறையும் போது கிறிஸ்தவ கோபுரமும் நமக்கு தெரியுது.
மேட்டூர் நீர்த்தேக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.